I'm coming home, I'm coming home. Tell the world I'm coming.
நண்பர்களே, திரும்பவும் சந்திப்பதில் வந்து எனக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சி. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இப்போ வந்து ஈவெண்ட் வந்து ஸ்பின் பண்ணுவோம். என்ன ஈவெண்ட் பார்த்தீங்கன்னாக்கா வந்து M10 நம்ம இப்போ எடுத்தே ஆகணும், அந்த ஒரு கட்டாயத்துக்கு வந்திருக்கோம். சரி ஓகே, வந்து 1107 டைமண்ட் இருக்குது. நமக்கு M10 விழுவோமா இல்லை UMP விழுவோமான்னு பார்ப்போம். மீதி எந்த கன்று விழுந்தாலும் வந்து உருப்படாது. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பண்ணிகிட்டே போங்க. ஓகேவா? நான் எல்லாரோட கமெண்ட்டையும் படிப்பேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஒரு 200 போட்டு விடுவோமா? ஓகே, போட்டாச்சு. என்ன கொடுக்க போகிறானுங்க? Okay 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 okay. டேய் உருப்படாத, டேய் ஒன் ஃபைவ்லாம் ஒருத்தர் இல்லடா. டி என்ன கிரேட்ஸ் கொடுத்தானுங்க? இது என்னடா கிரேட்ஸ் இது? அது ஃபேமஸ் கிரேட்ஸா? டே ஃபேமஸ் கொடுத்துறாதீங்களா. நைட்டு 1 மணிக்கு உட்காந்துக்கிட்டு கண்டென்ட் ரெடி பண்ணிகிட்டு இருக்க நண்பர்களே, பார்த்துக்கங்க. இது கொடுக்கலன்னா பாருங்கள், கருணாகரனை வெட்டி போடுவோம். டேய் ஏதாச்சும் ஒரு உருப்படின்னு கண்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டேன். இல்லைன்னு வச்சுக்க தூக்கி அடிச்சு போடணும்னு சொல்லிட்டேன். கரெக்டாக கொடுத்து டே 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 கண்ணு கொடுங்க கண்ணு கொடுங்க கண்ணு கொடுங்க கண்ணு கொடுங்க கண்ணு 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 கண்ணு. அந்த 1000 டைமில் தான் வந்து நொட்டிங்களடா. டேய் இதை கொடுத்தா என்னடா செத்துக்கிட்டு போயிடுவீங்களாடா. கருணா இந்த வர கடுப்புக்கு கொடுங்கடா. டேய் அடுத்த ஒரு 200. இதோட பார்த்தீங்கன்னாக்கா வந்து 600 டைமண்ட் போகிற போகிறோம். அதாவது 600வது டைமண்ட் நினைக்கிறேன். ஆமாம், எவ்வளோக்கு நீங்களே கேல்குலேட் பண்ணிங்க நண்பர்களே. இது எந்த கொடுக்கல நண்பர்களே. இதுவரையும் பார்த்தீங்கன்னா வந்து 600 டைமண்ட்ஸ் வந்து ரிப் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து 507 டைமண்ட் இருக்குது. அந்த 7 டைமண்ட் கணக்கில் சேர்க்க வேணாம். ஓகே வாங்க, நம்ம டக்கு டக்குன்னு ஸ்பின் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அடுத்த 200 போட்டு விட்டாச்சு. ஓகே, இதில் என்ன கிடைக்க போகுதுன்னு பார்ப்போமா? இதில் நீ M10 கொடுத்துட்டீங்கடா, சூப்பர்ரா. டேய் எப்பட்றா டேய் நம்ம முடியலடா. டேய் ஆசைப்பட்ட M10 கிடச்சி நண்பர்களே, கங்க்ராச்சுலேஷன் ஃபார் M10 கொடு. வேற மாதிரி இதுக்கு தானே ஆசைப்பட்டேன் நண்பர்களே. 200 டைமண்ட் நமக்கு வந்து சேவ் ஆகிடுச்சு. இல்லைங்க, அதை ஃபஸ்ட்டு போய் பார்ப்போம். எங்கே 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 எங்கடா அது M10? ஓ சி M10ல் தான் இருக்குண்ணா. ரைட்ரா. சிங்கிள் டேமேஜ் கையில் எக்யூப் பண்ணு. Single damage single rate of fire. இப்போ ரெண்டாவது போடணும்னா சும்மா மாசாக இருக்கும். கட்டச்சிருச்சு வேற மாதிரி. அப்புறம் வந்து நாங்கள் ஸ்பின் பண்ணுறோம்னு சொல்லிட்டு வந்து யாருமே வந்து ஆர்வ கோளாறில் போய் ஸ்பின் பண்ண வேணாம். 30 ஆஃபர் போட்டு 3 டைமண்ட் இருக்குன்னு சொல்லி ஸ்பின் பண்ணிடாதீங்க, பட்டையை போட்டு அனுப்பி விட்ருவாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா வந்து கூடிய சீக்கிரம் மேக்ஸ் பண்ணிவிட்டு அதையும் ஒரு கண்டென்ட்டாக எடுத்த வீடியோ போடுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போதைக்கு நம்ம ரெண்டாவது லெவல் பண்ணுறதுக்கு அளவுக்கு தான் நமக்கு டோக்கன் இருக்குது. நான் ஏன்டா இப்போ வந்து டிஆர்மே பேசிகிட்டு இருக்கேன்? ரைட்ரா. ஓகே, பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாவது லெவல் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு 3, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 4, 5, 6ன்னு போய்கிட்டே இருக்கணும். மேக்ஸ் பண்ணுறோம், கோபுரா மேக்ஸ் பண்ண மாதிரி பண்ணுறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கோபுரம் எடுத்த வீடியோ, அப்புறம் நிறைய வீடியோ நம்ம சேனலில் போட்டிருப்போம். அதெல்லாம் பார்க்கலனாக்கா அப்படியே பார்த்துன்னு வந்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த எமௌண்ட் எடுத்தது கூட வீடியோ பண்ணி போட்டிருக்கேன். ஓகே பாருங்கள். Okay bye.